பணியாக அவர்களை நியமித்திருக்கிறது என்பதை வரலாற்று சான்றுகள் நமக்கு செப்பனிடுகிறது. அதன்படி பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன்னுடைய உடற்கூறு ஆபரேஷன் அறுவை சிகிச்சையை கூட ஒரு நாள் தன்னுடைய புத்தகத்தை படித்து முடித்த பிறகு என்னுடைய அறுவை சிகிச்சை வைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள். பெருமைக்குரிய வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் கூட சிறையிலே தன்னுடைய ஆயுள் காலத்தின் பெரும்பகுதியை துன்பமான நிலையில கூட தன்னுடைய புத்தக படிப்பை தொடர்ந்து படித்துக் கொண்டு வந்தார்கள். இந்தியாவினுடைய முதல் தலைமை அமைச்சர் பிரதம மந்திரி என்று சொல்லி ஜவஹர்லால் நேரு அவர்கள் கூட தன்னுடைய வாழ்நாள் பயணத்திலும் போகின்ற இடங்களிலெல்லாம் வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுதெல்லாம் புத்தகங்களை படித்து வாசித்துக் கொண்டிருந்தார்கள். தூக்கு மேடைக்கு போகின்ற கடைசி நிமிஷம் வரை கூட பகவத்சிங் தன்னுடைய புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தார்கள். புத்தகம் எந்த அளவுக்கு மேன்மைப்படுத்துகிறது என்பதற்கு இதை விட சான்றுகள் வேறொன்றும் தேவையில்லை என்று கருதுகிறேன். ஆகையினால புத்தகம் என்பது மனிதனை செம்மைப்படுத்தவும் சீர்மைப்படுத்தவும் செழுமைப்படுத்தவும் அது வாய்ப்பாக அமைகின்றது என்பதை இந்த நேரத்தில் தருணத்தில்.